இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ஆளுமை திறன், தலைமை பண்பு, தன்னம்பிக்கை, உறுதியுடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த சிம்ம ராசி அப்படின்னே சொல்லலாம். சிம்ம ராசி அன்பர்கள்லாம் கோபப்படுவாங்க அப்படின்னு தான் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் நகைச்சுவை உணர்வு அதிகம் உள்ளவங்க அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பண்பு பெற்றவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஒரு உதவி செய்யறது, மற்றவங்களுடைய திறமைக்கு ஒரு அங்கீகாரம் வழங்குறது, இது எல்லாமே இந்த சிம்மராசி அன்பர்கள் வழங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுக்கு வழிகாட்டுறது, வழி நடத்துறது, இதெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நம்பிக்கையானவங்க, ரொம்ப தைரியமானவங்க, எடுக்கிற முடிவில் உறுதியாக இருப்பாங்க. அதுதான் இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு மைனஸு ப்ளஸ்ஸும் கூட. ஏன்னா நான் இதை தான் செய்வேன் அப்படின்னு அடித்து சொல்லுவாங்க. நான் இதை தான் பண்ணுவேன், இதை தான் செய்வேன் அப்படின்னு பெரும்பாலும் அடித்து சொல்லக்கூடியவங்கள இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. உறுதியான முடிவு எடுக்கக்கூடியவங்க. அதே மாதிரி மற்றவங்களுடைய கருத்துக்கு வந்து அடிபணிய மாட்டாங்க. நான் எடுத்த முடிவு தான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், செய்கிற வேலை வேறு ஒன்றா இருக்கும். சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் ஒரு வேலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமையும். இல்லைம்மா நான் சம்மந்தமாக தான் எனக்கு அந்த வேலை கிடச்சிருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான தசாபுத்தி இருக்குது. அந்த தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி ஒரு சிலருக்கு அதே வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நாங்கள் சொல்கிறது வந்து பொதுவான பண்புகள். 80% பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காது. வேற ஒரு வேலையை தான் பெரும்பாலும் அமைச்சிக்கக்கூடியவங்கள இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, வருகின்ற நாட்கள் இவங்களுடைய கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்கக்கிட்ட பிடித்த குணம் என்ன, பிடிக்காத குணம் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது உங்களுக்கு ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. ஒரு சிலர்லாம் தொழில் தொடங்குற மாதிரி இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில் தொடங்கலாமா, உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்கா, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேலே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கிறார். அடுத்தவங்க காரியங்களுக்காக இந்த காலகட்டத்தில் நீங்கள் உதவி செய்ய போய் சின்ன சின்ன பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நடந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். அப்படி யாராவது உதவி அப்படின்னு கேட்டாங்களா கூட உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. அடுத்தவங்களுக்காக ரொம்ப இறங்கி போய் ஏதாவது உதவி செய்கிறேன்னு போய் தலைமை பொறுப்பு எடுத்துக்கிட்டு நான் எல்லாம் செய்கிறேன், நான் சரி பண்ணிடுறேன் அப்படின்னு நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கவனமாக இருக்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளிப்படையாக பேசுங்க. சில பேர்லாம் குதர்க்கமாக பேசி இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டி விட்டுருவாங்க. கவனமாக இருக்கிறது நல்லது. யாருக்காகவும் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் ஜாமீன் போட வேண்டாம். ஜாமீன் போட்டிங்கன்னா அதுக்கும் நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கிற மாதிரி இருக்கும். அதற்காக வீணாக டென்ஷன் வரும், வீணாக பிரச்சனை வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். அதே மாதிரி உழவுகின்ற நிலவும் உங்களுக்கு உத்வேகமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கிறார். நிலம் விற்பனை வாங்கி விற்கிறது இதிலெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் பூமி பூஜை இந்த காலகட்டத்தில் போட்டிருப்பீங்க. யோகம் இருக்குது. பூமி சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு புதிய வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்குங்க. புதன் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். விவசாயத்தில் ஒரு புதிய நுணுக்கத்தை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துவீங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தோப்புலாம் குத்தகை எடுத்து அதில் வருமானம் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யோகமான காலகட்டம். ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். குரு பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கிறார். தொழிலுக்கு இடையூறாக இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். இனி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கூட இருந்தே சில பேர் வியாபாரத்தை கெடுப்பாங்க. கொஞ்சம் கவனமாக நீங்கள் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த கெடுக்க நினைத்தவங்க யார் அப்படின்னு கண்டுபிடிச்சி உங்களால் ஓரளவுக்கு சரி செய்ய முடியும். ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய சாமர்த்தியத்தையும் தாண்டி தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களால் அந்த பிரச்சனை எல்லாமே சமாளிக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கிறார். சகோதரரோட திருமணம் அல்லது சகோதரியோட திருமணம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதை கூட நீங்கள் முன்னே நின்று நடத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் அமையும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மல்லிகை தோட்டம் போல் குடும்பத்தில் மனம் வீசக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் 7ஆம் வீட்டில் இருக்கிறார்.
ஊருக்கு உழைக்கிறத விட்டுட்டு உங்களுடைய வீட்டுக்கு உழைங்க. உங்களுடைய மனதுக்கு எது நிம்மதியாக இருக்கோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மரியாதை, நல்ல ஒரு பெயர், புகழ் இதெல்லாம் உங்களை தேடி வரும். நீங்கள் நினைக்கிற காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். ராகு பகவான் 8ஆம் வீட்டில் இருக்கிறார். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசாங்க வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கேது பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். பழைய கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வாழ இருக்காங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பாராத இடத்துல இருந்து பண உதவி திடீர்னு கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சிந்தித்து செயல்படணும். வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஜென்ம ராசிக்குள்ளே கேது சஞ்சரிப்பதுனால ஒரு சில மனக்குழப்பம் இந்த காலகட்டத்தில் வரும். குடும்பத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். நல்லது எது கெட்டது எது அப்படின்னு புரிந்து கொள்ளாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்படுங்க. இதனால் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் உங்களுடைய உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகளை குறைப்பாங்க. தம்பதிகளுக்குள்ளே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் அனைத்து விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானமாக இருங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் பெரிய மனிதர்களுடைய ஆதரவை தருவார். மனம் ஒரு விதமான பயம், ஒரு விதமான குழப்பத்தோடு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனி மாற இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப தெளிவாக சிந்திப்பீங்க. ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. குரு பகவானுடைய பார்வை குடும்பத்தின் மீது உண்டாகிறதுனால புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான யோகம், புதிதாக மனை கட்டக்கூடிய யோகம் இதெல்லாம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறையும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படுங்க. அவசரம் காட்ட வேண்டாம். நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாட்களாக இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா நபர்களும் சேர்ந்து போய் குலதெய்வ கோயிலை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி கலந்து ஆலோசித்து ஒரு முக்கிய முடிவுகளை எடுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வம் பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.